ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து எதிர்பார்த்தது தாங்க நடந்தது. எல்லாமே எதிர்பார்த்தது, எதிர்பார்க்காததும் நடந்தது. செம்ம விஜயோட பாசத்தை வந்து காவேரி எப்போ தான் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு. நான் ஆல்ரெடி அடிக்கடி எல்லா வீடியோவிலும் பேசுகிறது என்ன அப்படின்னா, விஜயோட கேரக்டரை வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க. விஜயோட கேரக்டர் வந்து விஜயை சுற்றி தான் எல்லாமே நடக்குது, அந்த மாதிரி கொண்டு வராங்க இல்லையா? அதனால் வந்து மெச்சூர்டாக வந்து காட்டுறாங்க, ஒரு குழந்தைத்தனமாக காட்டுறாங்க, ஒரு பொறுப்பாக காட்டுறாங்க, அவ்வளோ இதாக காட்டுறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து விஜயோட கேரக்டர் இன்னி போக போக இந்த சீரியல் எவ்வளோ நாளைக்கு போகுதுன்னு தெரியாது. போக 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 இந்த விஜயோட கேரக்டரை வந்து அவ்வளோ அழகாக தான் கொண்டு போவாங்க. மரியாதை விஜய் கேரக்டருக்கு ஒரு மரியாதை கிடைக்கிற மாதிரி தான் வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அவ்வளோ அழகாக வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து அவரோட பதட்டம், அவரோட அந்த பரிதவிப்பு எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. நிஜமாகவே இப்போ வெண்ணிலாவை பார்த்தோன்னே அவர் எந்த மாதிரி பிஹேவ் பண்ணார், காவேரியை பார்த்தோன்னே எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாருன்றது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி காவேரியை அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அவர் பதட்டத்தில் காவேரியை பார்த்தோன்னே ஒரு பரிதவிப்பில் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசிட்டு வர காவேரியை வந்து நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட வந்து பேசிகிட்டே வந்தது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அதே மாதிரி அவர் இப்போ பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பருங்க, பயங்கரமாக. ஆனால் விஜயோட கேரக்டர் வந்து என்னடா விஜய் பிடிக்கல. இப்போ அவர் வந்து சும்மா தான் வந்து சொன்னார் இந்த ஆன்லைனில் வர்றப்போ, விஜய் அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதான். கண்டிப்பாக விஜய் லவ்வர்.